ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். தக்காளி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு. இப்போ நான் மசாலா இதெல்லாம் எதுவுமே நான் ஆட் பண்ண போகிறதே கிடையாது. மசாலாலாம் எதுவுமே ஆட் பண்ணாத நம்ம சாதாரணமாக வீட்டில் நம்ம எப்படி செய்வோமோ அந்த மாதிரி நான் செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல நான் என்ன பண்ண போகிறேன்னா, தக்காளி வெங்காயம் நான் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுட்டேன். அதை பாருங்கள். இங்கே தக்காளி வெங்காயம், தக்காளிங்க வெங்காயம் இங்கே இருக்குது. அதுக்கப்புறமா நான் தக்காளியை வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா பாப்பா வந்து அடிக்கடி தக்காளி எடுத்து எடுத்து போட்டுடுறாங்களா, எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, இதில் வந்து நான் தக்காளியை நல்லா மசிச்சு நான் எடுத்து வச்சுட்டேன். ஸோ தக்காளி வெங்காயம், அதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ நான் போட போகிறேன். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம புதினா இலை கண்டிப்பாக நம்ம போடுவோம் தக்காளி சாதத்துக்கு. நான் காய்கறிலாம் எதுவுமே போடல, அதனால் புதினா சாதத்துக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஸ்பைசஸ் வந்து போட போகிறேன். நான் ரொம்ப வாசனை பொருள் வந்து கம்மியாக தான் வீட்டில் சாப்பிடுவாங்க, மாமியார் இருக்காங்க இல்லையா, அதனால் அவங்களுக்கு ரொம்ப ஸ்பைசஸான்றது நான் ரொம்ப திட்டமாக தான் யூஸ் பண்ணுறது. அதனால் நாங்கள் 2 ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பூ, அப்புறம் 2 கிராம்பு வச்சுருக்கேன். காரத்துக்கு கொஞ்சம் மிளகாத்தூள், அப்புறம் நான் உப்பு போட போகிறேன். அவ்வளோதான். பெருசாக இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ஸ் தேவைப்படும். அப்புறமா நான் அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். அரிசி வந்து நான் 2 கிளாஸ் எடுத்தேன். அரிசி இருக்கு இல்லையா, அரிசி நான் 2 கிளாஸ் எடுத்தேன். அதனால் 2 கிளாஸ்க்கு நான் சாப்பாட்டு அரிசி, நான் வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசியை நான் பண்ணுறதுனால சாப்பாட்டு அரிசி வீட்டிலனா புழுங்கல் அரிசி. அதனால் ஒரு கிளாஸ்க்கு 2 டம்ளர் தண்ணி வைக்கணும். கொஞ்சம் வயசானவங்க எங்கள் வீட்டில் மாமியார் இருக்காங்கனால நான் ஒரு கிளாஸ் எக்ஸ்ட்ரா கூட வைப்பேன். ஏன்னா நாங்கள் குழைவாக தான் சாப்பிடுவோம். ஸோ உங்களுக்கு ரொம்ப கரெக்டான ஒரு பதமாக வேணும்னா நீங்கள் ஒரு கிளாஸ் ரைஸ்க்கு 2 கிளாஸ் ஆஃப் வாட்டர். சப்போஸ் உங்களுக்கு குழைவாக வேணும்னா 1 கிளாஸ் ஆஃப் ரைஸ்க்கு 3 times of water அந்த கிளாஸில். In case if you use in basmati rice, it is around 1 glass of rice, 1 glass of water you can add. So it is more than enough. So இப்போ நம்ம சமையல் இப்போ நம்ம ஆரம்பிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சிடலாம். வெயிட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நான் அடுப்பு பற்ற வைக்க போகிறேன். குக்கரில் பண்ணிடலாம். குக்கரில் வந்து ஒரு 2 விசில் வந்தால் சரியாக இருக்கும். காயட்டும். இப்போ நம்ம எண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் திட்டமாக விட்டுக்கோங்க. எண்ணெய் அதிகமாக சேர்த்தா உடம்புக்கு நல்லது இல்லை. போதும். எண்ணெய் திட்டமாக தான் யூஸ் பண்ணணும். நிறைய விட்டால் அது கண்டிப்பாக உடம்புக்கு நிறைய ப்ராப்ளம் ஆகிடும். அதனால் எண்ணெய் திட்டமாக விட்டுக்கோங்க. இது காயட்டும், எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் இந்த அன்னாசி பூ, கிராம்பு, பட்டை இது எல்லாத்தையுமே இலை அது எல்லாத்தையும் நான் போட போகிறேன். போட்டுட்டேன். நல்லா வதக்கி விட்டுடுங்க. 2 ஏலக்காய் வச்சுருக்கேன். இப்போ நான் அதை நல்லா நறுக்கிக்கிறேன். ஸோ ஏலக்காய் நான் வச்சுருக்கேன். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ பார்த்தா தெரியுது. இப்போ நம்ம வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுடலாம்.
வெங்காயம் போட்டாச்சு. இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். இது நல்லா அதே மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கி விடுங்க. இப்போ இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அடுத்து தக்காளி நான் சேர்க்க போகிறேன். நல்லா வதக்கி விடுங்க. அப்புறம் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன். ஏற்கனவே நான் பேஸ்ட் பண்ணி வச்சுட்டேன், அதை போட போகிறேன். போட்டுட்டேன். மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் இந்த புதினாவை அது கூட நான் சேர்க்க போகிறேன். பாருங்கள், புதினா சேர்த்துட்டேன். புதினா போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா அந்த பச்சை வாசனை போகணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறேன். நான் மசாலா இந்த மாதிரி கடையில் விற்கிற பேக்கெட் ஐட்டம்ஸ் அதெல்லாம் நான் எதுவுமே போட போகிறதில்ல. அதனால் நீங்களும் வீட்டில் இருக்கிற மிளகா பொடி வீட்டில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதையே செய்யுங்க. அதுதான் நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. மசாலா சேர்த்தாச்சு. கொஞ்சோண்டு மிளகாத்தூள் காரத்துக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சாப்பாட்டுக்கு எவ்வளோ தேவையோ அந்த உப்பு மட்டும் போட்டு நல்லா இதை கலரி விடுங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. நல்லா இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்ட உடனே நான் அரிசி வந்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நான் வீட்டில் பாயில் ரைஸ் இருக்கனால இதை அப்படியே நான் இது கூட நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா இதை கலரி விடுங்க. இது நல்லா கொதி வருது. இப்போ நம்ம இதை வந்து குக்கரில் கொதி வந்த உடனே நம்ம இதை விசில் போட்டு ஒரு 2 விசில் விட்டால் போதும், சாப்பாடு ரெடி ஆகிடும். நல்லா கொதி வருது பாருங்கள். இப்போ நம்ம இதை கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை குக்கரில் இதை விசில் வச்சிடலாம். இப்போ இது வந்து ஃபுல் தீ வேண்டாம், ஃப்ளேம் வந்து நம்ம கொஞ்சம் திட்டமாகவே நம்ம வச்சுக்கலாம். நான் வந்து லோ ஃப்ளேம் தான் வச்சுருக்கேன். அப்போ தான் சரியாக இருக்கும் வேகிறதுக்கு. வெயிட் பண்ணலாம் விசில் வர வரைக்கும்.
ஸோ சாதம் பாருங்கள். இப்போ நான் குக்கர் மூடி நான் திறந்துட்டேன். ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி சாதம் கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்த்தோன்னா இந்த சாதத்தை அப்படியே நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். ஸோ நம்ம தக்காளி சாதம் சூடாக ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நிச்சயமாக சாப்பிடுங்க, நீங்களும் செஞ்சு பாருங்கள். மசாலா மட்டும் கொஞ்சம் கம்மியாக போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், அதான் நல்லது உடம்புக்கும். நம்ம சேனலில் cooking videos plus studies, tuition taking, inspiration, motivational videos, temple videos, books videos இது எல்லாமே நம்ம போட்டுட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Have a great day. என் பேர் லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து. இப்போ நான் வீட்டிலேருந்து குக்கிங்கில். Thank you friends, bye.